2024ஆம் ஆண்டு விடைபெற்று இன்று 2025 ஆங்கில புத்தாண்டு பிறந்து உள்ளது. இதையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அரசியல் கட்சித் தலைவர்கள், பிரபலங்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். சென்னையில் புத்தாண்டை உற்சாகமாக பொதுமக்கள் வரவேற்று கொண்டாடினர். மெரினாவில் கேக் வெட்டி மக்கள் மகிழ்ச்சி ஆரவாரத்தில் ஈடுபட்டனர். கோவில்களில் திரளான பக்தர்கள் பூஜைகள் செய்து வழிபாடு செய்தனர். தேவாலயங்களில் புத்தாண்டு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. புதுவையில் பெட்ரோல் டீசல் மீதான வாட் வரியை உயர்த்த கவர்னர் கைலாஷ்நாதன் ஒப்புதல் அளித்தார். இந்த வரி உயர்வு காரணமாக பெட்ரோல் டீசல் விலையும் லிட்டருக்கு ரூபாய் 2 வீதம் உயர்ந்து உள்ளது. அதன்படி பெட்ரோல் விலை புதுவையில் 94 ரூபாய் 26 காசிலிருந்து 96 ரூபாய் 26 காசாகவும், காரைக்காலில் 94 ரூபாய் 3 காசிலிருந்து 96 ரூபாய் 3 காசாகவும் உயர்ந்து உள்ளது. இதேபோல் டீசல் விலை புதுவையில் 84 ரூபாய் 48 காசிலிருந்து 86 ரூபாய் 48 காசாகவும், காரைக்காலில் 84 ரூபாய் 31 காசிலிருந்து 86 ரூபாய் 31 காசாகவும் உயர்ந்து உள்ளது. இந்த விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. நாடு முழுவதும் 2025ஆம் புத்தாண்டை பொதுமக்கள் உற்சாகமாக வரவேற்று கொண்டாடி வருகின்றனர். நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், இந்தியாவிற்கும் உலகிற்கும் ஒளிமயமான நிலையான எதிர்காலத்தை உருவாக்க இணைந்து பணியாற்றுவதற்கான நமது உறுதிப்பாட்டை புதுப்பிப்போம் என்று தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், இந்த ஆண்டு அனைவருக்கும் புதிய வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் முடிவில்லாத மகிழ்ச்சியையும் தரட்டும். புத்தாண்டு அனைவருக்கும் அற்புதமான, ஆரோக்கியமான, செழிப்பான ஆண்டாக அமையட்டும் என்று தெரிவித்துள்ளார். வங்கிக் கணக்குகளில் உள்ள பணத்தை ஆன்லைன் மூலம் மோசடி செய்வது அதிகரித்து வருகிறது. அதை தடுப்பதற்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை ரிசர்வ் வங்கி இன்று அமல்படுத்துகிறது. அதன் விளைவாக 3 வகையான வங்கிக் கணக்குகள் இன்று முதல் மூடப்படுகின்றன. வாடிக்கையாளர்கள் தங்களது வங்கிக் கணக்குகள் இந்த ரகத்தை சேர்ந்தவையா என்று பரிசோதித்துக் கொள்வது நல்லது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025 ஆண்டிற்கான கௌரவ விருதை பெறுபவர்களின் பட்டியலை இங்கிலாந்து மந்திரி சபை வெளியிட்டுள்ளது. பல்வேறு துறைகளைச் சேர்ந்த 1200க்கும் மேற்பட்டோருக்கு விருது வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்திய வம்சாவளியினர் 30 பேருக்கு இந்த கௌரவ விருது வழங்கப்பட உள்ளது. பட்டியலில் இடம்பெற்றவர்களுக்கு மன்னர் சார்லஸ் விருது வழங்கி கௌரவிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்பின் நுக்பா படைப்பிரிவு தளபதி அப்துல் ஷாதி சபா கொல்லப்பட்டதை இஸ்ரேல் பாதுகாப்பு படை உறுதிப்படுத்தியிருக்கிறது. சமீபத்திய ட்ரோன் தாக்குதலில் அப்துல் ஷாதி கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்தது.
நான் 2004இல் கிரிக்கெட் விளையாட்டை தொடங்கும் போது Twitter மற்றும் Instagram பிரபலமாகிக் கொண்டிருந்தது. அப்போது மேனேஜர்கள் நீங்கள் PR அமைக்க வேண்டும் என சொன்னார்கள். ஆனால் அதற்கு என்னுடைய பதில் சிறந்த கிரிக்கெட் விளையாடினால் PR தேவை இருக்காது என்று சொன்னதாக இந்திய கிரிக்கெட் அணியின் தலை சிறந்த கேப்டன்களில் ஒருவரான மகேந்திர சிங் தோனி தெரிவித்துள்ளார்.